தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் தேசத்துக்காக ஜெபிக்கிறவர்கள் எழும்பும்படியா இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே எழுதப்பட்டிருக்கிறது, தேசத்துக்காக பெருமூச்சு விட்டு அழுகிறவர்களுடைய நெற்றிகளை அடையாளம் போடு என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கு. ஆம், இன்றைய நாளிலே தேசத்தின் அக்கிரமங்களுக்காக, தேசத்தின் பாவங்களுக்காக பெருமூச்சு விட்டு அழுகிற அநேக பேர் எழும்பும்படியா இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். அப்பொழுது நம்முடைய தேசத்திலே சீக்கிரமாய் ஒரு பெரிய எழுப்புதலை நாம் பார்ப்போம். தேவன் சொல்லுகிறார், சுவரை அடைக்கத்தக்க ஒரு மனுஷனை நான் தேடினேன் என்று சொல்லி நாம் வேதாகமத்திலே வாசிக்கிறோம். அவ்விதமாய் இன்றைய நாட்களிலே தேவ சமூகத்திலே போய் பரிந்து பேசிக்கொண்டு இருக்கிறவர்கள் எழும்பத்தக்கதாய், தேவ சமூகத்திலே போய் பெருமூச்சோடு ஜெபிக்கிறவர்கள் எழும்பத்தக்கதாய், தேசத்தின் பாவங்களுக்காக, தேசத்தின் அக்கிரமங்களுக்காக, தேசத்திலே நீதி வேண்டும் என்று சொல்லி தேசத்தின் எழுப்புதலுக்காக ஜெபிக்கிறவர்கள் அநேகர் எழும்பத்தக்கதாய், ஸ்திரீகள் எழும்பத்தக்கதாய், ஆண்கள் எழும்பத்தக்கதாய், வாலிபர்கள் எழும்பத்தக்கதாய், சிறு பிள்ளைகள் எழும்பத்தக்கதாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறது நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் எங்க தேசத்துல எத்தனை அக்கிரமங்களை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே, எத்தனை பாவங்கள் ஆண்டவரே. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் நாங்கள் கேள்விப்படுகிறோம் சுவாமி. எங்க தேசத்துக்காக திறப்பிலே நின்று ஜெபிக்கிறது ஆண்டவரே கர்த்தாவே, அநேக பேரை எழுப்பி கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. அநேகர் எழும்பட்டும் ஆண்டவரே, தேசத்துக்காக ஜெபிக்கிறவர்கள் எழும்பட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே தங்களை அர்ப்பணிக்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே பெருமூச்சு விட்டு அழட்டும் ஆண்டவரே. தேசத்தின் அக்கிரமத்தையும் பாவத்தையும் பார்த்து ஆண்டவரே தேவ சமூகத்திலே வந்து நின்று ஆண்டவரே, ஆண்டவரே பரிந்து பேசி ஜெபிக்கத்தக்கதாய், ஆண்டவரே உரத்த சத்தத்தோடு ஜெபிக்கத்தக்கதாய், கண்ணீரோடு ஜெபிக்கத்தக்கதாய் அநேகர் எழும்பட்டும் ஆண்டவரே. அப்பொழுது எங்க தேசத்திலே நாங்கள் சேமத்தை பார்ப்போம். அப்பொழுது எங்க தேசத்துல ஒரு பெரிய விடுதலையை நாங்கள் பார்ப்போம் ஆண்டவரே. ஆவியானவரே, இந்நாட்களில் கர்த்தர் எழுப்பி கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் அவ்விதமாய் செய்யறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். அதன் மூலமா எங்க தேசத்துல நாங்கள் ஒரு பெரிய எழுப்புதலை கண்டு தேவனை மகிமைப்படுத்த கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தினம் ஒரு ஜெபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜெப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார். இந்த ஜெப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜெப குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜெப குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்தும பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.